அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் நாமம், இந்த காரியத்தில் உணர்வோம், உணர்ந்து கொள்வோம். ஏன்னா இயேசு கிறிஸ்து நாமத்தை குறித்து அதை குறித்த தலைப்பை நம்ம பார்க்குறோம். உணர்வோம், உணர்ந்து கொள்வோம். முதலாவது இந்த இயேசு கிறிஸ்து என்ற நாமம், இந்த நாமம் என்றாலே என்னவென்று நாம் தியானித்தோம்னாலே நம்மை அறியாமல் அந்த நாமத்தை உச்சரிப்பதற்கும் நமக்கு தேவனால் எப்படிப்பட்டவர் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். ஏன்னா இயேசு என்றாலும் அதற்கொரு மனுஷகுமாரனாக பூமியிலே பிறந்ததனால் இயேசு தேவனுடைய குமாரனாக, புத்திரனாக கிறிஸ்து என்னப்பட்ட காரியத்தின்படி தான் அவர் தேவனுடைய குமாரனாக கிறிஸ்து என்ற ரூபத்தில் வெளிப்பட்டார். மனுஷகுமாரனாக இயேசு என்ற பெயரில் வெளிப்பட்டார். இப்போ இந்த நாமம் என்னவென்று நம்ம தியானித்தோம் என்றால் அதற்குள்ளான ஆழங்களை நம்ம அறிந்து கொள்ளலாம். சரி, காரியத்திற்கு வருவோம். இந்த நாள் பார்த்திங்கன்னா நாம் ஒரு வீட்டில் போய் ஜெபம் பண்ணுவோம். சாத்தானுடைய கோட்டைகள் நொறுக்கப்படுவதாக, இடிக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால. சரி, இது நல்ல விஷயம். அதே வேறு ஒரு வீட்டிலையும் வேறு ஒரு இடத்துலையும் நாம் இதையே இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இடிக்கப்படும்படியாக, நொறுக்கப்படும்படியாக நம்ம இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கட்டளை கொடுக்குறோம். அவனுக்கு எத்தனை கோட்டைகள் இருக்குது? எத்தனை கோட்டைகள்? இதில் என்ன காரியம் பார்த்திங்கன்னா, மீண்டும் மீண்டும் மீண்டுமாக நாம் கோட்டையை இடிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அப்போ அவன் கட்டிக்கிட்டே இருக்கிறானா? அல்ல. முதல்ல இந்த நாமத்துடைய வேல்யூ நமக்கு தெரியாதனால தான் நம்ம அதிகமாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். மெய்யாலுமே சொல்கிறோம், அவர் நாமத்தினாலே நம்ம இடிக்கிறோம். ஆனால் நம்மளோட விசுவாசம் என்னவா இருக்குதுன்னா அதை உணராதனால தான் இன்னொரு இடத்துல இயேசு கிறிஸ்து நாமத்தினால அவன் கோட்டை இடிக்கிறோம். இப்போ இதுக்குள்ள காரியம் பார்த்தீங்கன்னா, அப்போது நேற்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால நீங்கள் ஜெபம் பண்ண இடிக்கப்பட்ட கோட்டை மறுபடியுமாக மீண்டுமாக அதே நாமத்தில் அந்த கோட்டையை இடிக்கிறீங்கன்னா அந்த வார்த்தையோட நம்ம வசனத்துடைய ஆழங்கள் நம்ம அறியாதனால தான். அப்போ நேற்று அந்த ஜெபத்தினால அந்த கோட்டை இடிக்கப்படலையா? இன்றைக்கி மீண்டும் சொல்கிறோமே, அப்போ நேற்று நம்ம பண்ண ஜெபத்தினால அது இடிக்கப்படலையா? இதை குற்றப்படுத்தலை, உணர்வோம், உணர்ந்து கொள்வோம். ஒரு காரியத்தை பழைய ஏற்பாடில் பார்க்கலாம். யோசுவா வந்துட்டு சூரியனையும் சந்திரனையும் ஒரு நாள் முழுவதும் சத்துருக்களை ஜெயிக்கும்படியாக நிறுத்தினார். ஒரு நாள் முழுவதுமாக அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே இருந்தது. ஒரு நாள் முழுவதும். வார்த்தைக்குள்ள ஆழங்களை பார்த்துக்குங்க. அதே எலியா சொல்கிறார், மழை பெய்யாதபடி கட்டளையிட்டார். நம் ஆண்டவராகிய இயேசு கர்த்தர் என்ன பண்ணார்னா, அந்த காலங்கள் வரும்போது பஞ்சம் மிகுதியாகும்போது நீ போய் ஆகாப் ராஜாவிடத்தில் உன்னை காண்பி, மழை பெய்யும்படி கட்டளை கொடுக்கறதுக்கு கொடுத்தது. மழை பெய்யாதபடி கட்டளை கொடுத்தது எலியா. அதை மீண்டுமாக ஜீவனை கொடுப்பவர் தேவன். நீங்கள் கொடுத்த கட்டளை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இடிக்கப்படுவதாக நீங்கள் கொடுத்த அந்த கட்டளையை அதை ஒருவராலையும் மாற்ற முடியாது. அது கிரியை செய்து அது செய்துவிட்டது. அதை முறித்து போடுவதற்கு தேவனே அல்லாமல் ஒருவருக்கும் அந்த அதிகாரம் அல்ல. உங்களை அல்லாமல் நீங்கள் தான் அதை பின்வாங்க வேண்டும். கொடுத்த கட்டளை இல்லை என்றால் தேவன் அந்த காரியத்தை பின்வாங்க வைக்க மாட்டார், அதை நிறைவேற்றுவார். அதனால் இயேசு கிறிஸ்துன்ற நாமத்தை முதலாவது நாம் அந்த விசுவாசத்தின்படி வந்தோம் என்றால் அடிக்கடி அந்த வார்த்தையை நம்ம சொல்ல மாட்டோம். இதனால் என்ன ஆகும் என்றால், நாம் இதை சொல்லிக்கிட்டே இருப்போம், அவன் இதை கண்டு சிரித்து கொண்டு தான் இருப்பான். ஏனென்றால் அந்த நாமத்துடைய வேல்யூ தெரியாதனால நீயே கட்டளை கொடுக்குற, நீயே அதை உயிர்ப்பிக்கிற. அந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளே தான் ஏளனமாக பார்ப்பாங்க. இந்த காரியத்தில் மீண்டுமாக சொல்கிறேன், நான் உங்களை குற்றப்படுத்தலை. உணர்வோம், உணர்ந்து கொள்ளுவோம். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை தேவனை போலவே ஜீவனும் வல்லமை உள்ள வார்த்தையாக தான் இருக்குது. இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் என்பது பிதாவுடைய சித்தத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றிய அந்த காரியத்தில் அவர் அவருக்காக கொடுக்கப்பட்ட வல்லமை உள்ள நாமம். அதற்கு ஒன்றும் எதிராக நிற்கவே முடியாது. ஒரு முறை கொடுத்தது தான். ஆனால் இந்த காரியத்தில் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இதை ஒருவரையும் குற்றப்படுத்தாமல் அல்ல, அறிவோம், அறிந்து கொள்வோம். இந்த காரியத்திற்காக நன்றி சொல்லுவோம். இக்காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.